Taste Daily.
சமீபத்தில் நடந்த அந்த mahavishnu அப்படிங்கிற ஒரு ஆன்மீக பேச்சாளர் அவருடைய சம்பவம் தான் சார். இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டு ஒரு 5 பிரிவுகள் கீழே காவல் கண்காணிப்புல இருக்கிறாரு. என்னை நீங்கள் சிறையில் அடைக்கும் போது நான் அங்குள்ள கைதிகளை நல்வழிப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு சார்.
உண்மையிலேயே எனக்கு பயமா தாங்க இருக்குது. இவன் பாட்டுக்கு இங்க பள்ளிக்கூடத்துல பண்ண மாதிரி இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிறவனும் கிறுக்கு பயலுகதான். யாரு ஜெயில்ல வருஷா வருஷம் பாப்பானுங்களை தூக்கி பல்லக்குல வச்சுக்கிட்டு அந்த பல்லக்கை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு போகக்கூடியவர் தான் இந்த மகேஷ் பொய்யாமொழி.
இல்ல அவ்வளவு கடுமையா குற்றம் சாட்டணுமா என்ன அவரை?
சாரி மகேஷ், நான் குற்றம்லாம் சொல்லல, நடந்த சம்பவத்தை சொல்றேன். ஹெட்மாஸ்டரு கூப்பிடல, கல்வி குழுவும் கூப்பிடல. அப்படின்னா யாரு இப்ப கூப்பிட்டது? யாரோட அனுமதியில போனது? இந்த துறையோட அனுமதி தானே. இந்த துறைக்கு தலைவரா இருக்கிறது யாரு? நான் தொடர்ந்து சொல்றேன், ஒரு சின்ன இடைவெளி கிடைத்தாலும் அந்த கேப்ல வந்து பூந்து தன்னோட கருத்துக்களை குழந்தைகளின் மனதில் விதைப்பதற்கு RSS இந்துத்துவ அமைப்புகள் தயாரா இருக்குது. சாதாரணமா கேட்கிறேன், இவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து இந்த ரூட் கிடைக்குது? இப்ப நீங்களும் நானும் மந்திரியை போய் பார்க்க முடியுதா? என்னென்ன புரோட்டோகால் வச்சிருப்பான், தூங்குறாருமா, கக்கூசு போறாருமா, இல்லாத பில்டப் எல்லாம் கொடுப்பானுங்க. ஆனா இதையெல்லாம் மீறி அவனுங்க போய் சந்திக்கிறானுங்க. நம்மளால ஏன் முடிய மாட்டேங்குது?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் PERIYAR SARAVANAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் நடந்த அந்த mahavishnu அப்படிங்கிற ஒரு ஆன்மீக பேச்சாளர் அவருடைய சம்பவம் தான் சார். இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டு ஒரு 5 பிரிவுகள் கீழே காவல் கண்காணிப்புல இருக்கிறாரு. உள்ள போயிட்டு நான் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னா, என்னை நீங்கள் சிறையில் அடைக்கும் போது நான் அங்குள்ள கைதிகளை நல்வழிப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு சார். இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு இந்த விவகாரத்தை எப்படி அணுகி இருக்கிறதாவும் நீங்க பாக்குறீங்க?
உண்மையிலேயே எனக்கு பயமா தாங்க இருக்குது. இவன் பாட்டுக்கு இங்க பள்ளிக்கூடத்துல பண்ண மாதிரி இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிறவனும் கிறுக்கு பயலுகதான். யாரு ஜெயில்ல. நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க, இந்த சமூகம் இப்படி வெளியில இப்படி இருக்குல்ல, இது சரியில்லைன்ட்டு தான் ஒருத்தனை பிடிச்சி என்ன பண்றோம், அவனே இந்த சமூகத்துக்கு எதிராக ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடறான். ஜெயிலுக்கு போனா ஜெயிலரே என்ன பண்ணுவாரு, ஒரு கோயிலை கட்டி கொடுத்துருவாரு. அங்கேயும் மத பிரச்சாரம் பண்றதுக்கு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணால இருந்து ஆட்கள் இருக்கிறாங்க. நான் சொல்றதெல்லாம் மிகையெல்லாம் கிடையாது.
சரி.
நீங்க எந்த சிறைக்கு வேணாலும் போங்க, எங்களுக்கு சிறைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
ம்.
எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா, இப்ப நீங்களாம் உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போவீங்க, நாங்களாம் உடம்பு சரியில்லைன்னா ஜெயிலுக்கு போயிடுவோம். இலவச மருத்துவம். ஒரு 65 கிலோல போனோம்னா வரும்போது 67 கிலோவோட வெளியில வருவேன்.
சரி.
அப்படின்றப்ப கூடுதலாக எங்க சிறையை பத்தி எங்களுக்கு தெரியும். அந்த சிறையில இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு, மத பிரச்சாரங்களுக்கு உள்ளே நடந்துகிட்டு இருக்கு, பள்ளிகள்ல மட்டும் கிடையாது, உள்ளே நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அப்ப இவனை வச்சுக்கிட்டு, இந்த mahavishnu வச்சுக்கிட்டு உள்ளார எதுவும் பிரச்சாரம் பண்ணி உள்ள இருந்து 10 பண்டார பரதேசிகளை உருவாக்கி வெளியில கொண்டு வந்து விட்டுருவானோன்ற பயம் இருக்குது. அவன் பண்டாரன்ற ஒரு சமூகத்தின் பேரு, மன்னிக்கணும். அது என்ன சொல்றது, ஆமா, அது கூட அஃபென்ஸ் தான், அது தவறா சொல்லிட்டேன்.
ஆமா சார். அது கூட அஃபென்ஸ் தான் இப்போ.
இந்த சாமியார் பயல்களை உருவாக்கி அவனுங்க வந்து மறுபடியும் சமூகத்துல கலந்து அவன் சமூகத்தை மறுபடியும் குட்டிச்சோறு ஆக்கிடுவானோ அப்படின்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்குது. அதனால வந்து அதை நம்ம வந்து ஒரு காலமும் அனுமதிக்க கூடாது. ஒரு தூக்கி தனி செல்லுல போட்டுருணும். ஒத்த செல்லுன்னு சொல்லுவாங்க. எங்கன்னா அந்த பிளாக்கு கடைசியில இருக்கும், ஒத்த செல்லுன்னு சொல்லுவாங்க.
யாரோடும் பேச அனுமதிக்கப்படாத ஒரு இடம் அது இல்லையா?
ஒத்த செல்லுல தூக்கி அனுமதியாம அங்க கொண்டு போய் போட்டுறணும் அப்படின்னு உங்கள் வாயிலா இந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறேன்.
இந்த விவகாரத்தை பள்ளி கல்வித்துறை எப்படி கையாண்டிருக்காங்க, குறிப்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் எப்படி இதை கையாண்டிருக்காங்கன்றதை நீங்க பாக்குறீங்க?
அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புறேன். இது முதல் முறை அல்ல. ரவுடி பேபி சூர்யாவையும் ஜிபி முத்தையும் பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு பிள்ளைங்களுக்கு பரிசு வழங்கின வரலாறுலாம் இந்த நாட்டில் நடந்துச்சு. நீங்க வேணா நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க, இது நடந்துச்சு. அதுக்கு பிறகாக என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, கல்வி டிவியில வந்து ஒரு சேர்மேனை வந்து ஒரு RSS காரரை கொண்டு வந்து போட்டாங்க. கேட்டதுக்கு என்ன சொன்னாரு, என் கவனத்துக்கு வரல, ஆனாலும் RSS குரூப்ல நான் இருக்கிறேன், அவங்களாம் என் நண்பர்கள் தான் அப்படின்னு ஒரு பல்ட்டி அடிச்சார். யார் அடிச்சது? கல்வித்துறை மந்திரி அடிச்சார். அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில 63 நாயன்மார்களையும் கொற்ற மலையில பல்லக்குல யூனிஃபார்மோட குழந்தைங்க தூக்கிட்டு போச்சு. எல்லா பத்திரிகையிலும் சர்ச்சைகள் வந்துச்சு. இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். அதே போல நீங்க வந்து பள்ளிக்கூடத்துங்களுக்கு போயிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கேயோ இருந்து எவனோ ஒரு பரதேசி எங்க சாமியார்ன்ற பேர்ல, புத்தி சொல்றன்ற பேர்ல வந்து பள்ளிக்கூடத்துல பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன அப்படி ஒரு நிகழ்வு தான் mahavishnu வந்து சென்னை அசோக் நகர் பள்ளிக்கூடத்துல பேசின விஷயமும். இதுல முதல்ல நீங்க இந்த செய்தியை ஆர்டர் பண்ணி பாருங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, ஹெட் மாஸ்டர்னாங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, அந்த குழு பள்ளி கல்வி குழு தான் வந்து உருவாக்குச்சு அனுப்புனாங்க அப்படின்னாங்க.
குழுல இருக்கிற ஒருத்தர் அப்படின்னாங்க.
அந்த குழு இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருச்சா? இப்படி ஒண்ணு நடக்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுச்சா? அப்ப எப்படி உள்ள வந்தாரு? இந்த ஒரு கேள்வி இருக்குதா? ஆக இந்த இடத்துல நான் பகிரங்கமா சொல்றேன், இந்த பள்ளி கல்வித்துறையோட மந்திரி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு அன்பில் பொய்யாமொழின்னு ஒருத்தர் இருந்தாரு. அன்பில் பொய்யாமொழிக்கு பெரியசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு, பையன். அந்த பெரியசாமியோட பையன் தான் இந்த மகேஷ். அவங்க தாத்தாலாம் யாரு? திராவிட இயக்க தூண்கள்ல ஒருத்தர் அன்பில் தர்மலிங்கம். பெரியாருக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய ஒரு பாலமாகவே இருந்த மிகச்சிறந்த ஒரு பெரியாரிஸ்டாக இருந்தார். அது பெரியார் அவர் பேரு வச்சு அவர் பையனுக்கு வந்து பொய்யாமொழின்னு பேர் வச்சு, அவர் பையனுக்கு வந்து பெரியசாமின்னு பேர் வச்சு, அவருக்கு பையனுக்கு மகேஷ்னு வந்து பேர் வச்சிருக்காங்கன்னா, இது எங்க கரைஞ்சி கரைஞ்சி எங்க வந்து சேர்ந்துருக்குது. சரி, இந்த மகேஷ் என்ன பண்றாரு, வருஷா வருஷம் பாப்பானுங்களை தூக்கி பல்லக்குல வச்சுக்கிட்டு அந்த பல்லக்கை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு போகக்கூடியவர் தான் இந்த மகேஷ் பொய்யாமொழி.
இல்ல அவ்வளவு கடுமையா குற்றம் சாட்டணுமா என்ன அவரை?
சாரி மகேஷ். இது நான் குற்றம் எங்க சொன்னேன்? நான் குற்றம்லாம் சொல்லல, நடந்த சம்பவத்தை சொல்றேன். அது உங்களுக்கு குற்றமா படுது. பாப்பான பல்லக்குல ஏத்துவியா நீனு? பல்லக்குல தூக்கி அதை உன் தோல்ல தூக்கிட்டு போவியான்றது உங்களுக்கு அது குற்றமா படலாம். நான் சம்பவத்தை சொல்றேன், அது குற்றமா இல்லையான்றது அப்புறம் பின்னாடி பார்ப்போம். அதே போல வந்து நம்ம திருச்செந்தூர் கோயில் யாரு போனாலும் மேல் சட்டையை அவுத்துடணும். ஏன் அவுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மரபு. மரம் ஏறுவாங்கல்ல, பனை ஏறுவாங்கல்ல, பனை ஏறி தொழிலாளிகள் பனை ஏறும்போது ஏறி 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 இந்த மார்புலாம் தழும்பேறி கிடக்கும். மரத்துல உரசி உரசி தழும்பேறி இருக்கும். அந்த தழும்பு இருக்குதா இல்ல பூணூல் இருக்குதா? உனக்கு மரம் ஏறக்கூடிய தழும்பு இருக்குதா இல்ல பூணூல் இருக்குதா? தழும்பு இருந்ததுன்னா வெளியில போயிடு, பூணூல் இருந்ததுன்னா உள்ளவா. அது நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சட்டையை கழட்டுன்னா அதோட வரலாறு இதுதான். அது மருவி என்ன ஆயிடுச்சு, இங்க பிரதமர் ராகுல் காந்தி, ராஜீவ்காந்தி பிரதமரா இருக்கும்போது கோயிலுக்கு வரும்போது ராஜீவ்காந்தி சட்டையை அவுத்தானுங்க. இப்ப அன்பில் பொய்யாமொழியும் சட்டையை அவுத்துட்டு போய் பூஜை பண்றாரு. அவர் கையில பாத்தீங்கன்னா அந்த கயிறு இருக்கும், மூடநம்பிக்கைக்கான கயிறு இருக்கும். இதெல்லாம் யாரு? பாப்பான பல்லக்குல வச்சு அந்த பல்லக்க தான் தோல்ல சுமக்கக்கூடிய, ஒரு கோயில்ல போய் சட்டையை அவுத்துட்டு ஆபாசமா நிற்கக்கூடிய, அதே போல வந்து ஒரு தீண்டாமை கயிறை கையில கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரின் கீழ் இருக்கக்கூடிய நிர்வாகத்துல மகாவிஷ்ணுக்கள் எளிமையாக உள்ள வந்து பேசுறதுதான் நியாயம்.
ம்.
அப்படி எதுவும் அங்க வந்து ஒரு புரட்சிகர கருத்துக்களை மாணவர்களை எஜுகேட் பண்ற ஒரு நிலைமை வந்து அங்க ஏற்பட்டுருச்சா? ஏற்படாது. ஏன்? மகாவிஷ்ணுக்களை தான் இவர்கள் உள்ள விடுவாங்க. நான் சாதாரணமா கேட்கிறேன், இவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து இந்த ரூட்டு கிடைக்குது?
ம்.
இப்ப நீங்களும் நானும் மந்திரியை போய் பார்க்க முடியுதா? என்னென்ன புரோட்டோகால் வச்சிருப்பான், தூங்குறாருமா, கக்கூசு போறாருமா, அவரு இப்பதாங்க வெளியில போறாருமா, இப்பதான் வெளியில வந்து படுத்திருக்கிறாருங்கம்மா, டீ குடிக்கிறாருங்கம்மா, அண்ணன் வராருமா, 40 பேர் 50 பேர் கையை எடுத்து அப்படியே கடவுளை வரா மாதிரி கும்பிட்டுக்கிட்டு நிப்பான் வாசல்ல. இல்லாத பில்டப் எல்லாம் கொடுப்பானுங்க. ஆனா இதையெல்லாம் மீறி அவனுங்க போய் சந்திக்கிறானுங்க. நம்மளால ஏன் முடிய மாட்டேங்குது? அவன் போய் ஒரு பள்ளிக்கூடத்துல பேசுறதுக்கு அனுமதி வாங்கிட்டு போயிடுறான். நம்மளால ஏன் முடிய மாட்டேங்குது? அந்த அன்பிலோட கோபம் ஒண்ணு கவனிச்சிங்களா பத்திரிகையாளர் சங்கத்துல? இது என் ஏரியாவில வந்து நீ வந்து என் ஆசிரியரை நீ பேசிட்டு போயிட்ட பத்தியா, அந்த கோபம் எங்க இருந்து வந்துச்சு தெரியுங்களா? அப்ப இது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சோசியல் மீடியால இருக்கிறவங்க, அது அந்த யாரு, அந்த விஷ்ணு தான் அதை வந்து அப்லோட் பண்றாரு. இந்த மகாவிஷ்ணுன்றவர் தான் அந்த நடந்த சம்பவங்களை அந்த கான்ஃபரன்ஸ் எல்லாம் அப்லோட் பண்றாரு. அதை நம்ம ஆளுங்க ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு பூரா சோசியல் மீடியா மகாவிஷ்ணுவை பத்தி தான் பேசுது. பள்ளி கல்வித்துறையா காவித்துறையான்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது முதல்வர் வரலும் இந்த செய்தி போயிடுது. முதல்வர் கடுப்பாயிடுறாரு. அப்ப அவரு புடிச்சு சத்தம் போடுறாரு. யார? மகேஷ வந்து சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறம் தான் மகேஷ் தன்னை வந்து நிரூபிக்கணும்ல, என் துறையில இருந்து அவங்க போகல, அவன் ஏதோ வானத்திலிருந்து குதிச்சு நேரா போய் அந்த கேம்பெயின் நடத்தினான்ற மாதிரி ஒரு சீனை ஹெட்மாஸ்டரு கூப்பிடல, கல்வி குழுவும் கூப்பிடல. அப்படின்னா யாரு இப்ப கூப்பிட்டது? யாரோட அனுமதியில போனது? இந்த துறையோட அனுமதி தானே. அந்த துறைக்கு தலைவரா இருக்கிறது யாரு? அப்ப இது அம்பலப்பட்டு போனவனே அவர் கோவப்பட்டு தான் ஏதோ நீதிமான் மாதிரி, தன் கவனத்திற்கே இந்த செய்தி வரலாதது மாதிரி, இப்பதான் இந்த செய்தியே வந்தது மாதிரி. அதுவும் இல்லாம எப்படி இந்த நேரு என்ன பண்ணுவாரு? வல்லபாய் பட்டேல்ன்றது ஒரு இரும்பு மனிதர், நேருன்றவரு அவர் மாமா, குழந்தைகளின் ரோஜாக்களின் ராஜா.
அதை எப்படி அடையாளப்படுத்தாரு? ஒரு ரோஜாவை சட்டப்பையில குத்திக்கிட்டு ஒரு மென்மையானவர்னு காட்டுவாங்க, ஒரு சிம்பாலிக்கா அப்படி காட்டுறது. அது மாதிரி பாவம் ஒரு கண் தெரியாத ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அங்க சிக்கிட்டாரு. அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணாரு, இந்த நேரு ரோஜா வச்சுக்கிட்டு குழந்தைகளின் மாமான்ற மாதிரி அவரை பக்கத்துல வச்சு அவரை புகழ்வதன் மூலியமாக இவர் என்ன பண்றாரு, தன்னை யோகியனா காட்டிக்க முயற்சி பண்றாரு. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டாக்டிக்ஸ். இது மோசடி அரசியல் இது. அப்ப முதல்வர் கவனத்துக்கு போய் அவர் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் இவர் வந்து அப்படியே வீராவேசமா பேசுற தாண்டி குதிக்கிறாரு. நான் கேட்கிறேன், இந்த கல்வித்துறைக்கும் மகேஷுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அந்த வீட்டுக்கு காய்கறி வாங்கி தரதை தவிர இவருக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்ன உறவு? அந்த கட்சிக்கு என்ன உறவு? உன் பேரு உங்க தாத்தா இருந்த மாதிரி உன் பேர் இருக்கா அவன்கிட்ட? உன் தாத்தா மாதிரி உன் கொள்கை இருக்கா? ஏதாவது அந்த குடும்ப சார்ந்து ஏதாவது ஒரு பண்பு உங்ககிட்ட இருக்குதா? அப்புறம் எப்படி தொடர்ந்து ஏங்க நீ இதமோ இந்த பம்மாத்து பண்றாங்க, இந்த இதுலதான் அப்படி நடந்துருச்சுன்ட்டுன்னு.
இல்ல சார், அவர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு, உரிய அந்த கல்வி நிறுவனத்து மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு, அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து
யாரு தலைமை ஆசிரியரா? அது வந்து ஒரு புரோட்டோகாலுங்க. அது விசாரணை நடக்கும்போது அந்த சம்பந்தப்பட்டவங்க அங்க இருக்கக்கூடாதுன்றதுனால மாத்துனாங்க. அதுதான் பலிகடாது. கிடைச்ச ஆளை பிடிச்சி பலி கொடுத்துறது, கிடைச்ச ஆளை பிடிச்சி புகழ்ந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு தன்னை யோக்கியனா காட்டிக்கிறது. புரியுதுங்களா? அதெல்லாம் பாவம் அந்த பொம்பளை பலிகடாதுக்கு என்ன தெரியும்? நான் கேட்கிறேன், நீங்க இன்னைக்கு 40-50 வயதுக்கு மேல் உள்ள ஒரு 10 பேரை தேர்ந்தெடுங்க. அதுல அவங்க கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு இந்த அரசியல் எப்படி கத்துக்கிட்டீங்கன்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஆசிரியர் தமிழ் ஆசிரியருங்க, எங்க ஆசிரியர் சொல்லி கொடுத்தாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆசிரியர்கள் மூலியமா வந்துச்சு. என்ன காரணம்னா, ஆசிரியர் எல்லாம் கொஞ்சம் பகுத்தறிவாதியா இருந்தான். பக்கத்து வீட்டுக்காரன் ஏன்டா பசியோட இருக்கிறான் அப்படின்ற சிந்தனை உள்ளவனா இருந்தான். இன்னைக்கு வர ஆசிரியர் அங்க அப்படியா இருக்கான்?
சார், நீங்க தொடர்ச்சியா அன்பில் மகேஷ் அவரை மையப்படுத்தி சில விஷயங்களை சொல்றீங்க. ஆனா அவர் வந்து இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்ட அந்த mahavishnu மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. என் இடத்துல வந்து என் ஏரியால வந்து அவர் பேசியிருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய விஷயத்தை எதிர்ப்பு காமிச்சிருக்காங்களா சார் அவங்க? அந்த தலைமை ஆசிரியர் கூட பணியிட மாற்றம்லாம் செஞ்சிருக்காங்க சார். எந்த அடிப்படையில் நீங்க அவர் மேலேயே மறுபடியும் குற்றம் சாட்டுறீங்க நீங்க?
அதுதான். அது நான் எந்த ஒரு தனி மனிதனையும் நான் வந்து குற்றம் சொல்ல விரும்பல. ஆனா அந்த பள்ளி கல்வித்துறைக்கான உங்களுக்கு தகுதி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதிர்கால மாணவர்களை உருவாக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நீங்க என்னவா இருக்கணும்?
சரி.
ஒரு முன்னேறு எப்படி இருக்குதோ அதே போலதான் பின்னேறு வரும். நீங்க என்னவாக இருக்கீங்க? நீங்க ஒரு முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவ மனநிலையில இருந்துகிட்டு நீங்க எப்படி பிறர் அப்படி இருக்காதுன்னு சொல்றீங்க? நான் தொடர்ந்து சொல்றேன், ஒரு சின்ன இடைவெளி கிடைத்தாலும் அந்த கேப்ல வந்து பூந்து தன்னோட கருத்துக்களை குழந்தைகளின் மனதில் விதைப்பதற்கு RSS இந்துத்துவ அமைப்புகள் தயாரா இருக்குது. எந்த நேரமும் அவங்க விழிப்போட.
சரி
அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நீங்க என்னவாக இருக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நாங்க அந்த இடத்துலதான் நான் முரண்படுறேன். முதல்ல ஒட்டுமொத்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளேயும் இன்னைக்கு கல்வியை பத்தி நீங்க பெருசா பேசுறீங்க, கல்வி வளர்ந்துருக்குது, ஒரு அறிவியல் கல்வி வேணும்னு முதல்வர் சொல்றாரு, என்ன இதெல்லாம் நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அதே போல இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எடுத்த நடவடிக்கை என்பது எந்த அரசும் அவ்வளவு ஆர்வம் காட்டி எடுக்கல. உடனடியாக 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 என்ன அந்த நடவடிக்கைகள் எடுத்தாங்க, அதை நம்ம வரவேற்கிறோம், அதை பாராட்டுறோம். ஆனா அது போதுமானதா? இது வந்து எதிர்காலத்துல இப்படி நடக்காதுன்றதுக்கான ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருமானா? நிச்சயமா கொடுக்காது. என்ன காரணம்னா, உங்களை விட உங்க எதிரி வந்து பலமானவனா இருக்கிறான். அப்ப அதுக்கு நீங்க என்ன மாதிரி வேலை திட்டங்களை நீங்க வச்சிருக்கீங்க? தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி
சார், அவங்க எல்லாம் போட்டிருக்காங்க சார், இந்த பள்ளியில இந்த மாதிரியான விஷயங்களை நடத்தக்கூடாது, பள்ளி சாரா விஷயங்கள் நடத்தக்கூடாதுன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க சார்.
எப்ப வந்திருக்குதுன்னு கேக்குறேன். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தானே வந்திருக்குது. இன்னைக்கும் தனியார் நிறுவனங்களை எடுத்துக்கோங்க, வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஏதோ ஒரு மதவாதியை கூட்டிட்டு வந்து அந்த குழந்தைகள்கிட்ட மத பிரச்சாரம் தனியார் பிள்ளை மத பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளோட நிலையும் அதுதான். ஏங்க அவ்வளவு ஏங்க, திருச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துல அதே நாள், என்னைக்கு இந்த சம்பவம் நடந்த அதே நாள், ஒரு தலைமை ஆசிரியர் ஜாதக கட்டத்தை போட்டு சூரியன் இப்படி நகருது இப்படி நகருதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாருங்க. அந்த வீடியோ எல்லாரும் தாங்க பார்த்தோம். ஆக இது அங்க ஒன்று இங்க ஒன்றுமா இல்ல, எல்லா இடமும் நீக்கமற இது நிறைஞ்சிருக்குது. இதுக்கு காரணம் என்ன? நீங்க ஆசிரியர்களை தேர்வு செய்வது. இப்ப தமிழ்நாட்டிலேயே வந்து இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா மாநில தமிழ்நாட்டோட ஆசிரியருக்கு தான் சம்பள உயர்வு அதிகம், அவர்களுக்கு தான் சலுகைகள் அதிகம். ஏன் இதை கொடுத்தாங்க? இது நீதி கட்சியில இருந்து இந்த பாரம்பரியம் தொடருது. ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. ஆசிரியர்கள் அறிவாளியா இருந்தாதான் மாணவர்களை உருவாக்க முடியும். அந்த அடிப்படையில தான் அவங்க வந்து அந்த சலுகைகளை செய்யறாங்க. அது எப்படி வந்தது? ஒரு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்கும். அந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துல போய் என்ன பண்ணாங்க, எல்லாம் போய் பதிஞ்சு வச்சிருப்பாங்க. அங்கிருந்து ஆட்கள் எடுப்பாங்க. அப்புறம் 3 மாசம் வந்து ட்ரைனிங் போடுவாங்க. ட்ரைனிங் போட்டு பணி நியமனம் பண்ணுவாங்க. இந்த முறை தான் இருந்துச்சு. இதை கொண்டு வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நேரா டிஎன்பிசிக்குள்ள கொண்டு வந்தீங்க. டிஎன்பிசின்றது எது? பொது போட்டி. ஏற்கனவே அவன் 10வதோ 12வதோ இல்ல கல்லூரியோ முடிச்சு பாஸ் ஆயிட்டு தானே உங்ககிட்ட வரான். நீங்க எதுக்கு ஒரு புதுசா ஒரு பரீட்சை நடத்துறீங்க? சரி, இந்த பரீட்சை தான் நடத்துறீங்கல்ல, ஆசிரியர்களுக்கு டெட்டுன்னு ஒரு தேர்வு நடத்துறீங்க. நீட்டை எதிர்க்கிற நீங்க, நீட்டை கடுமையா எதிர்க்கக்கூடிய, கொள்கை ரீதியா எதிர்க்கக்கூடிய நீங்க இன்னைக்கு டெட்டுன்ற ஒரு தேர்வை ஏன் வச்சு எழுதுறீங்க? டெட்டு மூலியமா என்ன பண்றீங்க? ஆசிரியர்களை வடிகட்டுறீங்க. அப்ப இதோட நோக்கம் என்ன? பொது போட்டியில தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வித்துறைக்குள்ள வந்துடக்கூடாது. முதல்ல என்ன பண்ணுவான்? திமுக காரனா, திமுக ஆட்சியில வந்தா திமுக காரனுக்குள்ள வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. அதிமுக காரன் வந்தானா அதிமுக காரனுக்குள்ள வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அரசு இயந்திரங்கள், ஆசிரியர் பணிகள் உட்பட கொஞ்சமாவது அந்த கொள்கை குடும்பத்திலிருந்து, கட்சி குடும்பத்திலிருந்து வந்தவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்குது? வரக்கூடிய ஆசிரியர்கள் நிலைமை அப்படியா இருக்குது? நீங்க யோசிச்சு பாருங்க. இது ஒரு அரசோட பாலிசி இப்படி இருக்குது, அரசே வந்து இதை எதிர்க்குது, மிக மோசமான முறையில வந்து இது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கடுமையான நடவடிக்கைகளை அரசு எடுக்குது. ஆனா ஆசிரியர்கள் போராடுறாங்களே, என்ன தவறுன்னு சொல்லி போராடுறாங்களே. அப்ப ஆசிரியரோட மைண்ட் செட் இந்துத்துவ சிந்தனையா இருக்குது இல்ல?
அப்ப ஆசிரியர்கள் அறிவியல் பூர்வமா இருந்தாதான் மாணவர்களை நீங்க அறிவியல் பூர்வமா வார்த்தெடுக்க முடியும். இந்த mahavishnu விஷயத்துல எவ்வளவு ஆதரவு இருக்குதுன்றதையும் நீங்க கணக்குல எடுத்துக்கோங்க. அதே போல இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் இடம் மாத்தின உடனே ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க சைதாப்பேட்டையில. அப்ப ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு இவங்க கரப்டா இருக்கிறாங்க மென்டலி, நான் கரப்ட் மீன் மென்டலி இவங்க எப்படி கரப்டா இருக்கிறாங்க, ஒரு இந்துத்துவ சிந்தனைக்கு வந்து இவங்க வந்து ஆட்பட்டு இருக்கிறாங்க. இதுதான் உதாரணம். நீங்க ஒட்டுமொத்த இன்ஸ்டிடியூஷனையும் வந்து நீங்க என்ன பண்றீங்க, கரப்ட் ஆக்கிட்டீங்க, இந்துத்துவ சிந்தனைக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க. அப்புறம் மாணவர்களை மட்டும் நீங்க எப்படி குறை சொல்லுவீங்க?
இல்ல சார், இது எப்படி இருக்குன்னா, திமுகவை நம்ம எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகன் மாநாடா இருந்தாலும் சரி, இல்ல அடுத்து நடத்தக்கூடிய அம்மன் மாநாடா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியா அவங்க இந்த இந்து நம்பிக்கையில் அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வச்சு நீங்க வந்து பாஜகவோட கை கோர்த்துட்டீங்க, பாஜகவுக்கு பிடிஎமா இருக்கீங்க, நீங்க வந்து இந்துத்துவால போயிட்டீங்க அப்படிங்கிறது ஒரு நரேட்டிவ் மாதிரி நீங்க செட் பண்றீங்களா உங்களை போன்றதெல்லாம்?
இல்ல, நான் மறுபடியும் சொல்றேன், அது என்னோட வேலை இல்லை. பாஜகவுக்கு துணை தேடி விடுறது என்னோட வேலை இல்லை.
சரி,
ஆனா இப்படியான ஆசிரியர்களை டெட்டுன்றது மூலியமா வடிகட்டுறதன் மூலியமாக இங்க தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பொது போட்டியில இருந்து ஆசிரியர்களாக வர முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அதை நாம கண்டிக்கிறோம், அதை அரசு சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். நீங்க ஆசிரியர்கள் வந்து அறிவாளியா அறிவியல் பூர்வ மாணவர்களா இருந்தா தாங்க மாணவர்களை தயாரிக்க முடியும். இன்னைக்கு ஒரு ஆசிரியரை இடமாற்றம் பண்றாங்க, அதே மாதிரி இந்த mahavishnu வந்து கைது பண்றாங்கன்னு ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. அந்த அளவுலதான் இன்னைக்கு உங்களோட அறிவு இருக்குது அப்படின்னா அது அரசுக்கு எதிரானதா? இல்ல நான் வந்து பிஜேபியோட கை கோத்துட்டேன்னு சொல்றது வந்து எதிரானதா? நான் எப்போ அந்த செய்தியை சொல்லவே இல்லையே, அது என்னோட நோக்கமும் இல்லையே. பிஜேபிக்கு துணை தேடி விடுறதா எனக்கு வேலை? பிஜேபியோட கூட்டணி இருந்ததுன்னா அந்த கூட்டணியை கூட உடைக்கணும்னு நினைப்பேன் நான். அதே போல <clears throat> Murugan மாநாடு சொல்றீங்க, இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுது? மதச்சார்பற்ற நாடுன்னு தானே சொல்லுது. அதே போல வந்து அறிவியல் மனப்பான்மையை மக்களிடம் வளர்க்க வேண்டும் தானே இந்திய அரசியல் சட்டம் சொல்லுது. அப்ப இந்த இந்திய அரசியல் சட்டத்திற்கு விரோதமாக ஒரு மாநாடு, முருகனுக்கான மாநாடு நீங்க நடத்துறீங்க. அந்த மாநாட்டுல ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அவங்க வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கணும், அந்த கல்வி அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கல்லூரிகள்ல வந்து முருகனை பாடத்திட்டமா வைக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம கடுமையை எதிர்க்கிறோம். இது எப்படி நீங்க பிஜேபிக்கு துணை தேடி விடுறதா இருக்கும்? அப்ப ஒரு அரசு இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் இயங்க முடியுமே ஒழிய, சட்டம் தான் நீங்க எல்லாத்துக்கும் உயர்வானதை ஒழிய எந்த அரசோ எந்த நபரோ கிடையாது. அப்ப இந்த மாநாடு என்பது முழுக்க முழுக்க சட்டவிரோத மாநாடு. இதுக்கான அவசியம் என்ன வந்துச்சு உங்களுக்குன்னு கேட்கிறேன். நான் என்ன சொல்றேன், அரசுன்றது பொதுவானதுங்க. அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் எல்லாத்துக்கும் பொதுவானதுங்க. எல்லாத்தையும் அரவணைச்சு தாங்க போகணும். அரவணைச்சு போவது என்பது வேறு, தாஜா செய்து போவது என்பது வேறு. இவங்க என்ன பண்றாங்க, தாஜா செய்து கொள்ளவும் சமரசம் செய்து கொள்ளும் போது நம்ம எதிர்க்கிறோம்.
யாரோட சமரசம் செய்யறாங்க?
நான் பிஜேபியோட கள்ள கூட்டு அரசு சமரசம் செய்து கொள்கிறது, இந்துத்துவ சிந்தனையாளர்களுடன் சமரசம் செய்து கொள்கிறது. இல்லைன்னா ஓட்டு அறுவடைக்காக முருகன் மாநாடு நடத்துவாங்களா? முருகன் மாநாடு நடந்தது, அது முடிஞ்சு அந்த சூடு ஆடுறதுக்குள்ளேயே அவர் சொல்றாரு மாரியம்மனுக்கு ஒரு மாநாடு நடத்தணும்ன்றாரு.
அம்மன் மாநாடு நடத்தும்னு சொன்னாங்க.
நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்ப நான் கேட்பேன்ல, என் செவிட்டு முனி, என் நொண்டி கருப்பேன், என் பேச்சு ஐயில என்னடா அது தீண்டத்தகாத சாமியா, அதுக்கும் ஒரு மாநாடு நடத்தி தொலைங்க, இந்த பூர்வ ஜென்ம பலனாவது கிடைக்கட்டும்.
இது என்ன ஒரு கேலி கூத்துன்னு கேட்கிறேன் நானு. இது தவறுன்னு சொல்ல வரேன். இது அரசோட வேலை இல்லைன்னு சொல்ல வரேன். அறநிலையத்துறையோட மந்திரியோட வேலை என்ன? வரவு செலவு கணக்கு சரியா இருக்குதா? 10 கெட்டு பழுது இல்லாம இருக்குதா? 100 ரூபா வந்துச்சா அதை சரியா எல்லாம் பிரிச்சு நிர்வாகம் பண்ணணுமா? இவ்வளவுதான் அறநிலையத்துறைக்கும் அந்த மந்திரிக்கும் உள்ள தொடர்பு.
சரி
அதை மீறி ஒரு போட்டு பூசி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? என்ன அவசியம் இருக்குது? அதை தான் நம்ம கண்டிக்கிறோம்.
சரி சார், ஒட்டுமொத்தமா இப்ப mahavishnu டைய விவகாரம் வரைக்கும் திமுக எப்படி செயல்பட்டு இருக்கு அல்லது இது எதிர்காலத்தில் எப்படி செயல்படணும் இந்த விவகாரங்கள்ல அப்படிங்கறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். இந்த பள்ளி கல்வித்துறை மந்திரியை உடனடியா நீக்கம் பண்ணணும். நீக்கம் பண்ணி, ஆமா ஆமா ஆமா, ஒரு கல்வியாளரை, ஒரு சிறந்த கல்வியாளரை, பொன்முடி இருக்காரு, பொன்முடி மாதிரி ஒரு கல்விமான பார்க்க முடியுமா?
அன்பில் மகேஷ் அமைச்சர்.
யோசிச்சு பாருங்க. அப்ப அது மாதிரி ஒரு நபரை வந்து பள்ளி கல்வித்துறைக்கு கொண்டு வரணும். சரிங்களா? அதே போல எந்த சூழல்லையும் இந்துத்துவத்தோட ஒரு சமரச போக்கு, இந்த மாநாடு நடத்துறது மாதிரி ஒரு ஒரு காம்ப்ரமைசிங் இருக்குது இல்ல, இதெல்லாம் இல்லாம இந்த திராவிட மாடல்னா அது திராவிட மாடல் தான், எந்த இதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு நிற்கும் போதுதான் நீங்க எதிர்காலத்திற்கும் இந்த அரசு வாழையடி வாழையா வரணும். இப்ப என்னை போன்றவர்கள்லாம் எடுத்துங்க, பெரியார் சொல்றாரு திமுகன்றது தமிழ்நாட்டோட பூட்டுன்றாரு. வடநாட்டில இருந்து வரக்கூடிய ஆதிக்கங்களை எதிர்ப்பதற்கு ஒரு பூட்டு போன்றது, அதுக்கு தயவு செய்து யாரும் கள்ளசாவி போட்டுறாதீங்கன்றாரு பெரியார். அதை தான் நான் மறுபடியும் பெரியார் சொன்னதை தான் நான் மறுபடியும் வருது. திமுகவுக்கு தயவு செஞ்சு யாரும் கள்ளசாவி போட்டுறாதீங்க, அது நல்ல சாவியோடைய தமிழர்களோட பாதுகாப்பு அரணாக வாழையடி வாழையாக. நீங்க கொஞ்சம் மனசுல கையை வச்சு சொல்லுங்க, சரியான தத்துவமோ தவறான தத்துவமோ. திமுக ஆட்சிக்கு வந்த 55-60 ஆண்டுகள் இந்த திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்குது. இந்தியாவுல இது எவ்வளவு செழித்தோங்கிய வளர்ந்த மாநிலமா இருக்குது. இது பறிபோயிடக்கூடாது, இந்த நிலை மாறிடக்கூடாதுன்ற பதட்டம் எங்களுக்கு இருக்கிறது நியாயம்தானே? இதுல என்ன தவறு இருக்க முடியும்? இதை கண்டிச்சு கேட்கும் போது நாங்க எப்படி பிஜேபியோட கூட்டு வைக்கணும்னு நாங்க சொல்லுவோம்? திமுகவையும் விட்டா அந்த சமூகத்துக்கு வேற நாதி இருக்குதா? வேற யாராவது இந்த திராவிடியன் ஐடியாலஜி பேசுறதுக்கு யாராவது இருக்காங்களா? அப்ப அந்த அக்கறையில சொல்றேன், ஒரு குழந்தைய நாங்க என்ன பண்றோம், நழுவிடக்கூடாதுன்னு இறுக்கி பிடிக்கிறோம். நீங்க என்ன பதறீங்க, ஐயோ ஏன் அந்த குழந்தைய கொல்றேன்னு கேக்குறீங்க. இல்லப்பா, நான் இறுக்கி பிடிக்கிறது இந்த குழந்தை நழுவிடாம இருக்கிறதுக்காக, மத்தபடி அதை கொல்றது என் நோக்கம் இல்ல. அந்த திமுக அடுத்த நூற்றாண்டுக்கும் இங்க இந்த மண்ணுல இருந்தா மட்டும்தான் நாம இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போவோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கல்வி கிடையாது, எங்க அப்பாவுக்கு கல்வி கிடையாது, எங்க தாத்தாவுக்கு கல்வி கிடையாது. என்ன நாங்கெல்லாம் வந்து இன்னும் இந்த பெரியார்னு ஒரு மனிதன் பிறக்கலைன்னா, இல்ல திராவிட இயக்கங்கள் இங்க வரலனா, திமுகன்னு ஒண்ணு வரலனா, எங்க குடும்பம் எங்கேயாவது ஒரு 4 மூட்டை நெல்லுக்கு பண்ணையத்துக்கு இருந்திருக்கும். இன்னைக்கு நாங்கெல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல நீங்கெல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிற அளவுக்கு நாங்க இன்னைக்கு வளர்ந்துருக்கோம் அப்படின்னா அது திமுகவோட பங்களிப்பு, அளப்பரிய பங்களிப்பு. அதுல இருக்கக்கூடிய தோழர்கள், அந்த நிர்வாகிகள் உழைப்பு யாராலையும் ஈடு செய்ய முடியாத உழைப்பை அவங்க சிந்திருக்காங்க. அது பறிபோயிடக்கூடாது. என் தாத்தன் பாட்டன் பூட்டன் எல்லாம் என்ன பண்ணியிருக்கான், திமுகன்ற சொத்தை எனக்கு கொடுத்துருக்குறான். அதை நான் என்ன பண்ணும், என் பேரனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதை ஊதாரித்தனமா அந்த சொத்தை செலவு பண்ணிடாதீங்கடா அப்பா அப்படின்ற கவலையில நான் பேசுறேன்.
சரிங்க சார், பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.